அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, நம் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா, நம்ம ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு இருக்கிற நமக்கு அநேகருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரியம் தோன்றும். நாம் இன்னும் ஏழையாகவே இருக்கிற மாதிரியும் தோற்றங்கள் உண்டு. நாமளும் வந்து பணக்காரனாக ஆகணும், அந்த எண்ணங்கள் இருக்கும். இதுக்குள்ளான காரியத்தை குறித்து ஆவியானவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போது ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் ஒன்பதாம் வசனமும் பத்தாம் வசனமும், இந்த வசனத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஐஸ்வர்யவனாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலையும் மனுஷர் கேட்டிலும் அழிவிலும் அமிழ்ந்து அமிழ்ந்துகிற மடிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளினாலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளினாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த காரியத்தில் நீங்கள் அப்படி ஐஸ்வர்யவானா ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு எந்த எண்ணங்கள் இருந்ததுன்னா இந்த மாதிரி காரியமெல்லாம் இருக்கும். உங்களுடைய சமாதானம், சந்தோஷம், நம்மை சுற்றி இருக்கிறவங்களுடைய சொந்த பந்தத்தில் இருக்கிற அந்த அன்பு, உலகத்துடைய கண்ணி, சோதனை, கேடான எண்ணங்கள், பலவிதமான இச்சையான காரியங்கள், இது எல்லாத்துக்குமே இந்த பண ஆசை நம்மளை விட்டு இது எல்லாமே விலகி போயிடும். இந்த பண ஆசை கொண்டிருந்தோம்னால் எல்லா தீமைக்குமே இதுதான் வந்து வேறாக இருக்குது. அதனால் உள்ள காரியத்தை அதனால் இப்படி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா விசுவாசத்தை விட்டு விலகி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த விசுவாசத்தை விட்டு விலகிடுவோம், இதெல்லாம் இந்த காரியமெல்லாம் இருக்கும்.
நீங்கள் ஐஸ்வர்யவானோ ஆகணும்னு நீங்கள் இப்பவும் விருப்பப்படுறீங்களா? அப்படி இருக்கும்போது மீண்டும் ஆம், பண தேவைகள் எங்களுக்கு இருக்குது, அதனால் எங்களுக்கு வேணும், நாங்கள் பணக்காரனாக ஆகணும் என்ன அப்படி எண்ணம் நமக்கு இருந்ததுன்னா, அப்படின்னா இன்னொரு சம்பவம் நடக்கும். அதுக்கு சம்மதமான்னு கேட்குறாரு. அதுதான் எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரத்தில் ஐந்தாவது வசனம். இந்த வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கவைகளை போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. இத்தனை காரியங்கள் நடக்கும் என்று ஒன்று தீமோத்தேயுல ஆறாம் அதிகாரத்தில் ஒன்பது பத்தில் சொன்னார். மீண்டும் இல்லை, எனக்கு தேவைகள் இருக்குது அப்படின்னும் போது, அப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா, நான் உன்னை விட்டு விலகிருவேன், உன்னை கைவிட்டுருவேன். இங்கே கொடுக்குற ஆசை, அந்த ஆசைகள் வந்தால் அப்போது பரவாயில்லையான்னு கேட்குறாரு. சரி, அப்போ என்னுடைய தேவைகளை நான் எப்படி பூர்த்தி செய்து கொள்வது? இப்போ எனக்கும் தேவைகள் இருக்குது, உலகத்துக்கு உண்டான தேவைகள். எனக்கு ஒரு மருத்துவ செலவு இருக்குது, பிள்ளைங்களோட படிப்பு இருக்குது, எல்லாவற்றிலும். அப்போ நான் வந்து இந்த பூமியிலே ஏழையாகவே இருக்கணுமா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று முதலாவது ஒன்று தெரிந்து கொள்ளுங்க, விசுவாசம். அடிப்படையான நம்ம தேவன் மேலே வைத்திருக்கிற அந்த விசுவாசத்தும் ஆணி வேறு. இதில் பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் சொன்னார், நான் உனக்கு காண்கிற கா உனக்கு நான் சொன்ன தேசத்துக்கு நீ போ. ஆபிரகாம் அங்கிருந்து தேவன் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவர் கிளம்பி வரும்போது, அவர் அங்கிருந்து கிளம்பும்போது அவர் கையில் வேறு எதுவுமே கிடையாது. அப்படி தான் வந்தார். ஆனால் ஆபிரகாம் ஐஸ்வர்யவானான்னு வார்த்தை இருக்கும். அவன் திரும்ப எகிப்திலிருந்து வரும்போது ஆபிரகாமுடைய செல்வங்கள் எப்படி வந்தது?
சாராள் மூலியமாக செல்வம் எப்படி வந்தது? ஒன்று. அதே காரியம் ஈசாக்கை எண்ணிக்கொள்ளுங்கள். ஈசாக்கை செல்வ செழிப்பாக அவன் விதைத்ததெல்லாம் நூறாந்தனியே விளைந்தது. இது எங்கிருந்து வந்தது? யாக்கோபை எண்ணி பாருங்க. யாக்கோபு அவன் தாய் தந்தையை விட்டு அவன் தாய் தகப்பன் சொன்ன காரியத்தின்படியே அவன் போகும்போது அவன் கையில் என்ன இருந்தது? அவன் மீண்டும் அவன் திரும்பி வரும்போது அவனுடைய செல்வங்கள் ஐஸ்வர்யம் என்ன இருந்தது? இது எல்லாமேங்க ஒன்றே ஒன்று, ஒன்றே ஒன்று நம்மை தேடி எல்லாமே வரும். நாம் ஆசைப்படாமல் இருந்தால் போதும், உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். திரும்பி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நம்ம அநேக காரியத்திலிருந்து நாம் எப்படி இதை சாதித்தோம் என்று கூட தெரியாது. கிறிஸ்துக்குள்ளே இருக்கும்போது நம்ம எப்படி இது சாதிக்கப்பட்டது? நாம் அல்ல, அவரே நமக்கு துணையாக இருந்தார். அப்போது நான் எதையுமே தேடக்கூடாதா? தேடணும். தேடுங்கள் கண்டடைவார்னு தான் சொன்னார். நம்ம தேடும்போது ராஜ்யத்துக்கு உண்டானதை தேடணும்னா எல்லா தேவைகளையும் அவர் பூர்த்தி செய்வார். ஏனென்றால் நமக்கு எல்லாமே பரலோகத்தில் தான் நமக்கு கொடுக்கப்படும். நம்ம இந்த பூமிக்கு உண்டானதை நம்ம தேடும்போது சுயத்தில் தேட வேண்டியிருக்கும். அதனால் அநேக பாரங்களை நாம் தான் சுமக்க வேண்டியிருக்கும். அதனால தான் மூன்று காரியங்களை குறித்து சொல்லுகிறார். உண்ணவும் உடுக்கவும் குடிக்கவும். அதே ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் எட்டாவது வசனம், உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்று இருக்க கடவோம். இந்த மூன்று காரியத்தை mathew வில் சொல்லியிருப்பார். உண்ணுறதும் உடுக்கிறதும் குடிக்கிறதுக்கும். இது ஏன் இது மூணு இருந்தால் போதும்னு சொன்னாரா? அப்போ மற்ற காரியத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனுஷனுடைய எண்ணங்கள்ன்ற மூன்றே மூன்று தான் போதும். நம்ம ஒருத்தனுக்கு வயிறு பசியாக இருக்கவனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டிங்கன்னா அவன் வயிறு நிறைஞ்சோன்னா போதும்னு சொல்கிற வார்த்தை அந்த சாப்பாட்டிலேருந்து வரும். அதே மாதிரி குடிக்கிற தண்ணி, மனுஷன் போதும்னு சொல்கிறது அந்த தண்ணியில் மட்டும்தான் இருக்கும். அடுத்தது உடுத்த துணி. ஒருத்தனுக்கு உடுத்த துணி ரொம்பவும் அங்கங்கே எல்லா இடத்தையும் கிழிஞ்சி போன துணியாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு குப்பையிலேருந்து ஒரு துணி கிடச்சிதுன்னு வச்சுங்களேன், அது கிழிஞ்சிருந்தாலும் சரி, இந்த கிளியலோடு அது பரவாயில்லன்ட்டு இதை தூக்கி போட்டு எனக்கு அந்த கிழிஞ்ச துணி அது போதும்மா. ஏன்னா இது எல்லாமே மனுஷன் இந்த மூன்றில் மட்டும்தான். எப்பொழுது நமக்கு எல்லாமே இருந்து கூட நமக்கு இன்னும் வேணும் என்று ஆசைப்படும்போது அநேக நெருக்கத்திற்குள்ளாவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று இருந்தால் தான் இந்த உலகத்தில் போதுன்றாரு. ஏன்னா நீ உலகத்தை ஆள்பவன் அல்ல, நீ உலகத்தில் உலாவுகிறவன். ஏனென்றால் உனக்கு உள்ள காரியத்தை நிறைவேற்றுவதற்கு நீ உலாவுறதுக்கு தான் இருக்கிற. ஏனென்றால் உனக்குள்ளதெல்லாம் பரலோகத்தில் இருக்கிறது. அதனால் இதை மனசில் வச்சுக்கோங்க. இந்த வார்த்தையில் பார்த்தீங்கன்னா உள்ள காரியமே இதுதான். இந்த நாள் எனக்கு பரிசுத்த ஆவியானவர் அவர் வெளிப்படுத்தின இந்த காரியத்தை தான் போதிக்கிறேன். இந்த காரியத்தின்படி இந்த நாள் அந்த வெளிப்படுத்தினதுக்காக பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.